அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ பலக்கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் நேற்று நைட்டு அவங்களே வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று சாயங்காலம் நான் பார்த்துட்டு போயிட்டேன். போனதுக்கப்புறம் இது அறியாது இங்கே மூட்டை போட்டு வச்சுருக்குது, யாரோ ஒருத்தவங்க அங்கே மூட்டை போட்டு வச்சுருக்காங்க. வாத்தா என்னதுன்னு தெரியல. இது சொதப்பிருச்சுங்க, எதுவுமே வரல, ஒன்றும் ஒழுங்கால. ஸோ இந்த அம்மா இருக்காங்க உள்ளார, யாரோ ஒருத்தவங்க அங்கே மூட்டை போட்டிருக்காங்க. வாத்து கோ மூட்டை மாதிரி தான் தெரியுது, பார்த்துக்கலாம். வேறு யாரையும் காணோம். முதல்ல இந்த கேட்டை லாக் பண்ணிவிட்டு மேடம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் வாங்கிட்டு வந்தவங்க புது கோழி. ரொம்ப ரகலை பண்ணிடுச்சு, ரொம்ப சம்பவம் பண்ணிடுச்சு ரெண்டு நாளாக. ஸோ இவங்களுக்கு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவுத்து விட்டு ஃப்ரீயாக விட்டுடலாம். ம் ஸோ கொண்டு வந்து அவுத்து விட்டாச்சு. ஆக்சுவலாக இது முட்டை கோழி, முட்டை போட்டுக்கிட்டு இருந்த கோழி. அவங்க கொடுக்குறப்பே சொல்லிட்டு இருந்தாங்க, என்கிட்ட வந்து ஒரு முட்டை போட்டிருக்குங்க அப்படின்னாங்க. நேற்றோ முந்தா நேற்றோ மறுபடியும் முட்டை போட்டிருந்துருக்க மாட்டே தெரியுது. அங்கே நம்ம சாத்தி இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து முட்டை வந்து உடஞ்சிருந்துச்சி. ஆக்சுவலாக ஏதோ பூனையோ ஏதோ வந்து சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டு வெறும் ஓடு மட்டும்தான் இருந்துச்சு. சரி இதை விட்டுலாம், அப்படி தனியாக விட்டுறலாம். அவங்க கொடுக்குறப்பே சொல்லி தான் கொடுத்தாங்க, ஒரு நல்ல ப்ரீடுங்க, நல்லா கோழி நல்லா ஹைட்டாக வரும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி இதுக்கிட்ட இது பாட்டு கம்முன்ட்டு. ஓ இவருங்க கத்தனை கத்தில் எல்லாம் வந்துட்டாங்க பாருங்க, பக்காவாக வந்து ஆஜராயிட்டாங்க இங்கே. அவள் கருப்பி மட்டும் வெளியே இருக்கா, அவளை வந்து உள்ளார நவுத்தணும். இப்போ வந்து நம்மகிட்ட எல்லாமே ரெண்டு ரெண்டு ஆயிடுச்சு. இந்த சாக்லேட் கலரில் ரெண்டு, மஞ்சளில் ரெண்டு, கருப்பில் ரெண்டு, சேவலும் சின்ன சின்னவனும் பெரியவனும் மட்டும்தான் வேறு வேறு கலரில் இருக்காங்க. ஸோ எல்லாம் டபுள் ஆயிடுச்சு. இது முட்டை வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து அந்த வாத்து முட்டை எதுவும் கொஞ்சம் பறித்தாலும் பறிக்குங்கிற ஒரு திங்க் இருக்குது, பார்ப்போம். சரி நம்ம இந்த முட்டை எடுத்துகிட்டு அவளை ஃப்ரீயாக விட்டுடலாம். ஹேய் இந்த வேலையை என்கிட்ட வேண்டாம், நான் லாக் பண்ணிட்டு வரேன் நான்.
சில வாத்து தான் இந்த மாதிரி போட்டுறது. முட்டை எங்கேயாச்சும் ஒன்று போட்டு அப்படி போட்டு வச்சுறது. ஸோ அப்படியே உள்ளார விட்டு சாத்தியாச்சு. ரெண்டு பேர்த்தையும் உள்ளார விட்டு சாத்தி. ஆக்சுவலாக அது ரெடி ஆயிரும், அதுதான் செட் ஆகும். எப்படி அடுத்தது அது ஆக்சுவலாக முட்டை விட்டுக்கிட்டு இருக்கு அந்த கோழி. எப்படி அடுத்தது முட்டைக்கு வந்துடும். இப்போ இங்கே வந்து இங்கே ஒரு முட்டையை நம்ம விட்டுருக்கு எனக்கு தெரிஞ்சு. அவங்கள்ட்ட எத்தனை முட்டை விட்டுச்சுன்னு தெரில. நம்ம இது கடையிலேருந்து தான் எடுத்தது. கடைக்காரங்கள்ட்ட ஒரு முட்டை விட்டுச்சுன்னு சொன்னார். இதில் காலையில் இதில் வச்சுருந்தோம். இதில் எதுவும் முட்டை எதுவும் போட்டு வச்சிருக்கா? இல்லை. அவர் கதவை திறந்தது எல்லாம் வந்துட்டாங்க. அவர் பக்காவாக ரெடி பண்ணிட்டார். அது வெடை கோழி தானே, முட்டை கோழி தானே, அது செட் ஆகிக்கும் அப்படி. அது அப்படியே உக்காந்து அது முட்டை விட்றக்கு உண்டான இடத்தெல்லாம் இது பண்ணிவிட்டு நீட்டாக பக்காவாக ரெடி ஆயிரும். சரி, இவனுங்கெல்லாம் உள்ளார வரணும்னு பார்க்குறானுங்க. சரி, எல்லாத்தையும் முடிச்சு உள்ளார துரத்தி விட்றலாம். சரிப்பா பா பா பா. மெயினாக இவ இவ அப்பா உயிரே விட்டா. இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் இவ உயிரே விட்டா. வெளியே விட்டு சாத்திட்டோன்னு சொல்லிட்டு ஐயோ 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 பெரிய ரவடி பண்ணிட்டா. அடுத்தது இவ வந்தாலும் வரலான்னு நினைக்கிறேன் முட்டைக்கு. பார்ப்போம் எப்படின்ட்டு. ஸோ இப்போ கணக்கு படி பார்த்தோம்னா மஞ்சளில் ரெண்டு, ப்ரௌனில் ரெண்டு, கருப்பில் ரெண்டு இருக்குது. மொத்தம் ஆறு வடைகள் இருக்குது நம்மள்கிட்ட. இன்னும் ஒரு நாலு வடை சேர்த்திட்டோம்னா போதுமானது, ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிடும். அவளுக்கு சாப்பிடாதே இல்லை. ரெண்டு நாளாக எங் இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தது. அது புதர்லேயே கிடந்தது பாவம். நீ நல்லா சாப்பிட்டா. ஏன் பாரு, ஏன்டா பொறுமையாக தான் திங்கிறது. இன்னைக்கு ஒரு நாள் உள்ளே இருந்துச்சுன்னா போதும், நாளைக்கு வெளியே விட்டுறலாம். இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள் உள்ளாரையே வச்சிடலாம். பயமாக இருக்கு இவனை பிடிக்கிறக்குள்ளார நம்ம பட்ட பாடு இருக்கே. எனக்கு தெரிஞ்சு வாங்கி ரெண்டு நாளாக ஒரு கோழி வந்து கூண்டுக்கு வராமல் இருந்தது இவ ஒருத்தி தான். இல்லாட்டி வாங்கினது வாங்குவேன், அடுத்த நாள் காலையில் கொண்டு வந்து விட்டுருவேன். இவ ஒருத்தி தான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு கூண்டுக்குள்ளார வரக்கு.
இவ்வளோ ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வீட்டுக்குள்ளார வந்திருக்கா. ஆ, எங்கேயும் போய் அடி வாங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். வண்டியில் எதுவும் தட்டி இருக்க மாட்டேன் தெரியுது. கருப்பி, ஏ கருப்பி, ஆ ஆ வரிசையாக வந்துட்டானுங்க. தீனி போடுவோம்னு சொல்லி போட்டு எல்லாம் வரிசையாக வந்துட்டானுங்க. எவ்வளோ என்னடி என்னடி என்று வேணும்? ஆ, என்ன வேணும்? தேய்ச்சி விடணுமா? ஆ ஆ தலை விடணுமா உனக்கு? ஆ ஆ இவ வரான் வெள்ளச்சிக்கானா? ஆ, இங்கே வா இங்கே வா, யார் யார் ஏ என்ன என்னது? ஆ என்னது? ஆ அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. வெள்ளச்சி அங்கே நிற்கிறா. பா, இவ்வளோ பாரு, இங்கே வார் இங்கே வார். கருப்பி, கருப்பி தான் அழகு. எனக்கு ரொம்ப பிடிச்சது கருப்பி. ம், என்ன வேணும் உன்ட்ட? எதுக்கு இந்த ஐஸ் இவ்வளோ? ஆ, பக்கத்தில் இருந்தால் ஓடி போயிடுவா எப்பயும். இன்னைக்கு பார். ஏமா மா, பக்கத்தில் வந்து எப்பயும் ஓடி போயிடுவா. மேலே வந்து தொத்திக்கிட்டு ஒரே ஆட்டம். சரிங்களா? ஏதோ அடிபட்டிருக்கு இவளுக்கு. ஸோ நடக்கிறப்பயே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடக்குது. இந்த ரெண்டு மூணு நாள் சாப்பிடாதது ஆள் அடையாளமே தெரியாமல் போயிட்டா. இந்த கோழியை இப்போ தான் இவ்வளோ க்ளோஸாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அது வந்து ஃபுல், இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் ப்ரௌனு, கழுத்து வந்து நல்லா டார்க் ப்ரௌனில் இருக்குது. இது கொஞ்சம் லைட் ப்ரௌனில் வருது. அதனால தான் இருக்குது ஆள் தெரியல. இதே கலரில் நான் ஒன்று வச்சுருந்தேன் ஆக்சுவலாக. ஆனால் இது வந்து நல்லா ஒரு ஜைஜான்டிக் ஃபிகரில் வரும். சைஸ் நல்லா பெருசாக வரும்னாரு அவர் கொடுக்குறப்ப. ஆக்சுவலாக நம்ம எடுக்கிறது தானே தெரியும், கோழி கடையிலேருந்து தானே எடுக்குது.
ஸோ நல்ல சைஸில் வரும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு முட்டை போட்டுருச்சு பாய், கொண்டு போய் வா கொண்டு போனீங்கன்னா எப்படியும் அங்கே ஒரு அஞ்சாறு முட்டை போடும் அப்படின்ட்டாரு. சரி, அங்கே உள்ள ஒரு முட்டை போட்டுருந்துச்சி. இன்றைக்கி எதுவும் முட்டை போட காணாம். பார்ப்போம் நாளைக்கு எதுவும் போடுதா என்ன ஏதுன்ட்டு பார்ப்போம். ஒரு ரெண்டு நாளைக்கு திறந்து விட வேண்டாம். அதுக்காண்டி தான் வந்து இப்போ தண்ணியும் இப்படியே சுட்டேன். இது வந்து கீழே வச்சா நம்ம வாத்துங்க என்ன பண்ணிடுதுங்க, பிடிச்சி கீழே தள்ளி விட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் இப்படி போட்டேன். கொஞ்சம் அந்த ஒரு பயத்துலேயே தான் இருக்கா. ஸோ அருமையான கோழி, நல்லா வால் நல்லா விசிறி வால் மாதிரி நல்லா அழகாக இருக்குது. ரொம்ப ஒரு அக்ரெசிவான கோழி. சண்டை பயங்கரமாக வா சண்டைக்கு வாங்குற மாதிரி நிற்கிறா. இந்த அவன் பெரிய மஞ்சள் இருக்கார்ல, இந்த எங்கே இங்கே உட்காந்தாலே ஆளை காணோம். இல்லை இங்கே தான் இருக்கானுங்க, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. பெரிய மஞ்சள் செம்ம சண்டை. அது பெரிய மஞ்சள் கூட அசந்து போய் உக்காந்துக்குச்சு. இது நின்று போய் விளையாடுது நேற்று. பார்ப்போம் ஒரு நான் எனக்கு என்ன இப்போ இது போட்டுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா முட்டை, அந்த முட்டையிலேயே வச்சு அப்படியே கொஞ்சம் இறக்கணும். கொஞ்சம் நல்லா இது. ஏன்னா வந்து இப்போ நம்ம இந்த சேவை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சேவலுக்கு செஞ்சது கிடையாது. இதோட முட்டை வந்து வேற ஒரு சேவை. ஏன்னா இந்த இந்த ஃபேமிலியோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேவலுக்கு சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட சிக்ஸு நல்லா வரும்ன்ட்டு ஒரு இது இருக்குது. பார்ப்போம் நல்லா வருதா என்ன ஏதுன்ட்டு. இது மறுபடியும் முட்டை போட்டு அந்த முட்டை எடுத்து அடை வச்சு அது குஞ்சு இறக்குனா தான் தெரியும். அவங்க சொன்னாங்க, இது இப்போ வர குஞ்சு வந்து நல்லா சைஸ் நல்லா பெருசாக வரும் பாய் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. பார்ப்போம்.